இந்த மூவர் தமிழை கொஞ்சம் அப்படி அழகுபடுத்தி பார்க்கலாம். ஞானசம்பந்த பெருமான் அவருடைய தமிழெல்லாம் பாருங்க, சந்தம் மிகுந்த சந்த தந்தை, அந்த சந்தம் மிகுந்த பாடல்களாக இருக்கும். பெருமானிடத்திலே கொஞ்சுவதுதான் அவருடைய வேலை. எங்கேயா ஒரு இடத்துல மட்டும் கொஞ்சம் அப்படி அப்படி கொஞ்சம் நழுவி சிரமப்படுறார் ஞானசம்பந்த பெருமான். வலிவலம் என்ற ஊரிலே ஆயமாய காயந்தன்னை ஐவர் நின்று ஒன்றலொட்டார் மாயமோ என அஞ்சுகின்றேன் வலிவலம் மேயவனே. அங்கே மட்டும் கொஞ்சம் இந்த உடம்புக்குள்ளே 5 வேடர்கள் வந்து அமர்ந்து விட்டார்களே, பொறி புலன்களை எல்லாம் வேட்டையாடுகிறார்களே, நான் என் செய்வேன் என்ன இந்த மானுடப் பிறவிலே என்னை உடலுமாறு செய்தாயே பெருமானே. மறக்கிலாது இருந்த என்னை மண்ணின் மீது வைந்து பிறக்குமாறு செய்து விட்டாயே என்று எண்ணுவார் ஞானசம்பந்த பெருமான். அதனால்தான் தாயும் நீயே தந்தை நீயே என்ற பாடல்ல இந்த ஐம்புலன்களுடைய சிறுமைத்தன்மையை கொடுமைத்தன்மையை வியந்து கொஞ்சம் பயந்து பாடுவார். மீதி இடங்கள்லாம் ரொம்ப ஜாலியாக பாடுவார் ஞானசம்பந்தர். சிறையாரும் மடக்கிளியே இங்கே வா, தேனோடு பால் கலந்து உணத்தருவேன், நீ ஒரு கால் சென்று பேசாயோ. இது கிளியிடத்தில் சொல்லி பெருமானிடத்தில் போய் சொல்லுன்னு தூது அனுப்புவது போல் உரிய ஒரு பாடல். இந்த நயங்களை எல்லாம் சுந்தரமூர்த்தி ஞானசம்பந்த பெருமானுடைய தேவாரத்திலே காண முடியும். அதுக்கு திருக்கடை காப்பு என்று பெயர். ஆனால் அது கொஞ்சு தமிழ். ஞானசம்பந்தருடைய தமிழ் முழுமையும் எடுத்து நீங்கள் ஆரம்பம் முதல் நட்டபாடையில் தோடுடைய செவியனிலிருந்து கடைசி பாடல் வரையும் அவருடைய பாடல்களெல்லாம் கொஞ்சம் தன்மையுடைய சொற்களாகவே இருக்கும். அந்த சொற்களெல்லாம் சொற்களஞ்சியத்துக்கு அப்பாற்பட்ட சொற்களாக உள்ளே இருக்கிறதா என்று வியக்க வேண்டும். 84,100,000 உயிர் பேதங்களை சொல்கிறார். டிஸ்கவரி சேனலில் பார்க்க முடியாததெல்லாம் பெருமானை வர்ணிக்கிறார் இந்த உயிர் ஜீவன்களை பற்றி. அது அப்படியே இருக்கட்டும். ஆக இப்போ ஞானசம்பந்த பெருமானுடைய தமிழ் எத்தகையது என்றால் ஒரு அண்டர்லைன் பண்ண வேண்டிய வார்த்தை கொஞ்சு தமிழ். அடுத்தபடியாக சமகாலத்தில் இருந்த நாவுக்கரசர் அப்பர் பெருமான் வருகிறார். அவர் சமணத்தில் உழன்றார், இங்கே வந்தார். அது திருவிசுப்பாவிலையும் சேந்தனார் சொல், அல்லியம்பூம்பழனத்து ஆமூர் நாவுக்கரசை செல்ல நெறிவகுத்த சேவகன். யார்? நம்ம பெருமான். அங்கிருந்து அவரை நெறி தந்து வழி தந்து ஆட்கொண்டு சைவத்தில் மேடவும் கொண்டாந்து வச்சார். அவருடைய பாடல்களெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கெஞ்சராமாக இருக்கும். எஜமான்ட்டு சம்பளம் கொஞ்சம் ஏற்றி கொடுங்களேன் சார், போனஸ் கொஞ்சம் கூட்டி கொடுங்களேன், இன்றைக்கி ஒரு நாள் லீவ் கொடுங்களேன், ஒரு மாதம் லீவ் கொடுங்க, மக ஊர்லேருந்து வந்திருக்கா, இப்படிலாம் நம்ம எப்படி முதலாளிகிட்ட கெஞ்சுவோமோ அதுபோல் அப்பர் பெருமான் பெருமானிடத்திலே கெஞ்சுவார். பொன்னார் திருவடிக்கு ஒன்று உண்டு விண்ணப்பம், இது எப்படி இருக்குது? இவர் போடுற அப்ளிகேஷன் ரொம்ப தாழ்மையாக சொல்லணும். ஒருத்தர் ஒரு உதவி கேட்குறேன்னா பணிவாக தான் கேட்கணும். இது மகாபாரதத்தில் தர்மர் ஒரு வேலை விட போகிறார் கிருஷ்ண பரமாத்மாவை. நல்ல உயர்ந்த பரமாத்மா இல்லையா, அவரை வேலை சொல்லும்போது எப்படி சொல்லணும்? ஏ கிருஷ்ணா இங்கே வா, எனக்காக தூது போகணும் கமாண்ட் பண்ணி சொல்ல முடியுமா? என் பொருட்டு நீர் தூது நடந்து அருளி. அந்த வார்த்தையை பாருங்க, அப்படியே பெக்கிங்காக இருக்கும். அப்படி தாழ்ந்து தன்னை தாழ் நிலையிலே நின்று பகவானிடத்தில் சொல்லுகிறார் தருமர். அதுபோல் இங்கே சுந்தரமூர்த்திக்காக தூது போனார். அது ஒரு பக்கம் பின்னால் இருக்கட்டும். இப்போ அவருடைய வரலாறே நான் சொல்ல போகிறதில்லை, எல்லாருக்கும் தெரியும். இதுகாரும் ஓதுவாமூர்த்திகளெல்லாம் அந்த பாடல்களை பண்பொருந்த பாடி நம்மையெல்லாம் வசப்படுத்தியிருக்கிறார்கள். அதில் அங்கங்கே தொட்டு காட்ட வேண்டிய சில சிந்தனைகளை மட்டும்தான் உங்களுக்கு நான் வழங்கப் போகிறேன். எல்லாருக்கும் சுந்தரர் வரலாறு தெரியும், தெரியாதவங்க இந்த இடத்துல உட்கார மாட்டாங்க. அந்த வாசனா நன்மை மலம் இருப்பதனால்தான் இங்கே உங்களை ஆட்கொண்டு பெருமான் இங்கே அமரச் செய்திருக்கிறார். இல்லையே வேடிக்கை பார்த்துட்டு அப்படியே போயிடுவாங்க. ஆகையினால இந்த அருட்பிரசாதம் என்பது இப்போ அப்பர் சுவாமிகள் நமக்கு என்ன பண்ணாருன்னா கெஞ்சுறார் பெருமானிடத்தில். எத்தனை இடத்துல கெஞ்சுவார்? வேதாரண்யத்தில் பாடிக்கிட்டே வர்றாரு, கதவை திறக்கணும். 8 பாடல் வந்தாச்சு, கொஞ்சம் கோபம் வருது. இரக்கமொன்றிலீர், உனக்கு இரக்கமே இல்லையா? இரக்கமே வடிவானவனை பார்த்து இரக்கம் ஒன்றிலீர்னு சொல்கிறார். இதெல்லாம் அப்பர் சாமியினுடைய நிறைய சொல்லிக்கிட்டே இருக்கலாம். எனக்கு இங்கே சுந்தரர்கிட்ட வரணும், மேஜராக அங்கே வரணும், இதை சொல்லிட்டு அங்கே வரணுமேங்கிறதுக்காக வந்தேன். ஆகையினால் அந்த பெருமான் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அவர் இறைவன் பால் கிட்டவே இருந்தால் அவனுக்கு ஒன்றும் பெருமை தெரியாது. கொஞ்சம் விலகுனா தான் பெருமை. தூரம் இருந்தால் சேர உறவுன்னா அவர் சேரன்மா உறவோடு சென்றார். அங்கே சுந்தரமூர்த்தி சுவாமிகள் மூன்றாம் அவராக இருக்கிற மூவர் முதலிலே மூன்றாம் அவர் சுந்தரமூர்த்தி சுவாமிகள். ஆலால சுந்தரர். அவருக்கு ஏன் ஆலால சுந்தரன் பேர் வந்ததுன்னு தெரியும். அவருக்கு ஏன் வன்தொண்டர்னு பேர் வந்ததுன்னு தெரியும். சைவ முதல் தொண்டர்னு ஒரு பேர். சிற்றின்பமே பெற்ற பேரின்பமாக மாற்றிய பெருவள்ளல் அவர். இத்தனையும் சுந்தரமூர்த்தி சுவாமிக்கு உரிய இலக்கணங்கள். அவர் பாடிய பாடெல்லாம் பார்த்தீங்கன்னா இவங்க 2 பேர் பாடின மாதிரி ஒரு சீராக இருக்காது. ஒரு பையன், யோ நீ பார்க்கறது தான் பதுசாக இருக்கான், அந்த பையன் மகா சேட்டை அப்படி சொல்லுவாங்க. உங்கள் எதிர தான் சார் இப்படி இருக்கான், அவன் பெரிய வம்புகார பையன் அப்படின்னு சொல்லுவாங்க. சுந்தரமூர்த்தி சுவாமிகளை இந்த வம்புன்ற இடத்துல கொண்டு போய் பொருத்தினாலும் செல்லுபடி ஆகும். மகிழ்வு தாழ்வு என்ற ஒரு பிளக்கில் சொருவினாலும் செல்லுபடி ஆகும். எல்லாத்த விட ரொம்ப மிஞ்சியும் கெஞ்சியும் பாடுகின்ற தன்மை உடையவராக இருந்ததனாலே இவருடைய பாடல் முழுதும், இவருடைய பாடலெல்லாம் மிஞ்சு தமிழ். ஞானசம்பந்த பெருமானுடைய தமிழ் கொஞ்சு தமிழ்.
அப்பர் பெருமானுடைய tamil கெஞ்சி tamil, சுந்தரர் பெருமானுடைய tamil கொஞ்சம் மிஞ்சு tamil. மிஞ்சின பதார்த்தம்பான். ரொம்ப முந்திரி கொட்டையாக பேசுகிறான் சார், அடங்கவே மாட்டேங்கிறான். நாங்கள்லாம் பள்ளிக்கூடத்தில் படாத பாடுபட்டிருக்கோம். இப்போ நல்ல காலம் நாங்கள் ரிட்டையர் ஆகிட்டோம். இப்போ இருந்தோம்னா என்ன கதி ஆகும்? சிங்கக்கூண்டில் போய் வரா மாதிரி வர்றாங்க எல்லா ஆசிரியர்களும். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அதனால் சுந்தரமூர்த்தி சுவாமிகளுடைய tamil நமக்கு மிஞ்சி தமிழாக இருக்கிறது. மிஞ்சி மிஞ்சி பாடுவார், கொஞ்சம் அடங்குவார், பிறகு பெருமானை அடக்குவார், ரெண்டு வேலையும் பண்ணுவார். இதெல்லாம் பார்க்கும்போது சுந்தரர் பாடலுக்கு தேவாரம்னு பேர் கிடையாது, திருப்பாட்டு என்று பெயர்.